எல்லோருக்கும் வணக்கம். ஜெ.கிருஷ்ணமூர்த்தி அவர்களின் பொன்மொழி ஒன்றினை பார்க்கலாம். When you understand yourself, you understand others. நீ உன்னை புரிந்து கொள்ளும்போது நீ மற்றவர்களையும் புரிந்து கொள்கிறாய். ஏனென்றால் நமக்கும் மற்றவர்களுக்கும் எந்தவித வித்தியாசமும் கிடையாது. ஏனென்றால் நமக்கும் மற்றவர்களுக்கும் எந்தவித வித்தியாசமும் கிடையாது. நாம் நம்மை புரிந்து கொண்டால், நமக்கு உள்ளே என்ன இருக்கிறது தெரிந்து கொண்டால் அதே தான் அடுத்தவர்களின் உள்ளத்திலும் இருக்கும். இதில் வேறு எந்தவித மாற்றமும் இருக்காது. நமது உள்ளத்தில் பொறாமை இருந்தால் அடுத்தவர் உள்ளத்திலும் பொறாமை இருக்கும். நமது உள்ளத்தில் அன்பு இருந்தால் அடுத்தவர் உள்ளத்திலும் அன்பு இருக்கும். நமது உள்ளத்தில் கெட்ட எண்ணங்கள் இருந்தால் அடுத்தவர் உள்ளத்திலும் அடுத்தவர்கள் உள்ளத்திலும் கெட்ட எண்ணங்கள் இருக்கும். நாம் எப்படி இருக்கிறோமோ அதே போல்தான் அடுத்தவர்களும் இருப்பார்கள். இதில் எந்தவித வித்தியாசமும் கிடையாது. நமக்கும் நம்மை சுற்றியுள்ள மற்றவர்களுக்கும் எந்தவித வித்தியாசமும் இருக்காது. அந்த வித்தியாசங்கள் மேற்போக்கானவை. ஒரு மனிதனின் ஆழத்தில் உள்ளத்தில் இருக்கும் எல்லாமே ஒன்றுதான். நீயும் நானும் ஒன்று. இதில் எந்தவித மாற்றமும் இல்லை. Out of this understanding comes love. இந்த புரிதலிலிருந்து அன்பு பிறக்கிறது. நீயும் நானும் ஒன்று என்று உணர்வு வரும் பொழுது, நீ வேறல்ல நான் வேறல்ல என்று தெரிந்து கொள்ளும்போது, என்று புரிந்து கொள்ளும்போது நமக்கு ஒருவர் மீது ஒருவருக்கு பாசமும் அன்பும் வருகிறது. பாசமும் அன்பும் எப்பொழுது வருகிறது? நாம் அனைவரும் நாமும் ஒன்றுதான் என்று எண்ணும் பொழுது நமக்கு அனைவர் மீதும் பாசம் இருக்கிறது. என்றால் நாம் பாசம் வைப்பது யாருமே நம்மில் தான். ஏனென்றால் நாமும் அவரும் ஒன்று. நமக்கும் அவர்களுக்கும் எந்தவித வித்தியாசமும் கிடையாது. ஏன்? அதனால் நாம் நம்மையே விரும்புகிறோம். யாருக்காவது தன்னைத்தானே விரும்புவதற்கு ஒரு தடை தடைகள் எதுவும் இருக்குமோ? இருக்காது. நாம் நம்மை நாமே விரும்புகிறோம். அப்பொழுது அன்பு பிறக்கிறது என்கிறார் ஜெ.கிருஷ்ணமூர்த்தி அவர்கள். இந்த அன்பின் குறைபாடே எல்லாவற்றுக்கும் காரணம், எல்லா பிரச்சனைக்கும் காரணம். உதாரணமாக எடுத்துக்கொண்டால் ரஷ்யர்களுக்கு உக்ரைன் நாட்டின் மீது அன்பு இல்லை, உக்ரைன் நாட்டைச் சேர்ந்தவர்களுக்கு ரஷ்யாவின் மீது அன்பு இல்லை. இந்த அன்பின் குறைபாடே சண்டைக்கு காரணம். இதேபோல் தான் தனி மனிதனின் உறவுகளிலும் ஒரு நாம் ஒருவன் மீது கோபப்படுகிறோம் என்றால் நமக்கு அவன் மீது அன்பு இல்லை என்று தெரிந்து கொள்ளலாம். ஆனால் ஒரு கேள்வி எழுகிறது, நமக்கு அவன் மீது அன்பு இருக்கிறது, ஆனால் அவனுக்கு நம் மீது அன்பு இல்லை. இப்படிப்பட்ட நேரத்தில் எப்படி கையாள்வது? இதில் கையாள்வது கடினமான ஒன்றுமில்லை. நீங்கள் நீங்களாக இருங்கள். நீங்கள் அவர்கள் மீது அன்பு பாராட்டுங்கள். அவர்கள் உங்கள் மீது திரும்பி அன்பு பாராட்டினாலும் பாராட்டாவிட்டாலும் எந்தவித தவறும் இல்லை. எனவே நீங்கள் அன்பாயிருங்கள். நாமும் நம்மை சுற்றியுள்ள அனைவரும் ஒருவரே என்று எண்ணிக்கொண்டு நாம் அனைவர் மீதும் அன்பு செலுத்துவார்கள். உங்கள் வாழ்க்கை அமைதியாகவும் நல்ல முறையிலும் அமையும். அதில் எந்தவித பிரச்சனையும் இருக்காது. உள்ளத்தில் எப்பொழுதும் ஒரு சந்தோஷம் இருப்பதை நீங்கள் உணர்வீர்கள். நமது மந்திரம்: அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நிலையில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.